Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த நேந்திரம் பழத்தை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி, அதாவது அப்பம் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நாங்கள் நாகர்கோவிலில், அதாவது கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாகவே இந்த வாழைப்பழத்தை ஏத்தம்பழம் தான் சொல்லுவோம். உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த பேர் தெரியும்னு தெரியலை. மற்ற வாழைப்பழத்தை விட இந்த நேந்திரம் வாழைப்பழத்தில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. உடம்புக்கு ரொம்பவே நல்லதும் கூட. அதே மாதிரி பிறந்த குழந்தைகளுக்கு, ஒரு எயிட் மந்த்ஸ் ஆன பேபிகளுக்கு இந்த நேந்திரம் பழத்தை பாயில் பண்ணி கொடுப்பாங்க. குழந்தைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வயிறும் நல்லா ஜம்முன்னு நிறையும். இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். நான் இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் மைதா மாவு எடுத்துருக்கிறேன். மைதா மாவில் தான் பண்ணணும். இந்த மாவை இப்போ ஒரு பெரிய பவுலில், அதாவது மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மைதா மாவை நல்லா ஜல்லடையில் அரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணணும். நான் இன்றைக்கி சுகர் பவுடர் ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் நார்மல் ஜீனி கூட ஆட் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் சுகர் பவுடர் சேர்த்துக்கிட்டால் நமக்கு சீக்கிரமாகவே கரைஞ்சிரும், டைம் ஆகாது. இது கூடவே ஒரு பிஞ்சு சோடாப்பு ஆட் பண்ணிக்கலாம். பட் இது ஆப்ஷனல் தான். கூடவே ஒரு பிஞ்சு ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் ஆப்ஷனல் தான். நான் இன்றைக்கி லெமன் எல்லோ பவுடர் ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த லெமன் எல்லோ பவுடர் சேர்க்கும்போது நமக்கு ஒரிஜினல் வாழைப்பழ கலர்லேயே ஸ்வீட் கிடைக்கும். ஃபஸ்ட் இதை அவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி எதுவும் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது ஃபுட் கலர் நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி ஒரு எல்லோயிஷ் கலர் கிடைக்கும். இது வெளியில் பார்க்குறதுக்கு ஒரிஜினல் வாழைப்பழ கலர்லேயே இருக்கும். ஸோ அதுக்கு தான் நம்ம இந்த ஃபுட் கலர் ஆட் பண்ணுறோம். உங்களுக்கு வேண்டாட்டா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த பேட்டர் மிக்சிங் பார்த்திங்கன்னா தோசை மாவு பதத்துக்கு இல்லாமல், அதாவது ரொம்ப தண்ணி இல்லாமல் இட்லி மாவு பதத்துக்கு கொஞ்சம் கெட்டியாகவே பிசைஞ்சு எடுத்துக்கணும். பேட்டர் ரெடி பண்ணதுக்கப்புறமா ஸ்பூனோட பேக் சைடில் இந்த மாதிரி நம்ம கை வச்சு தடவி பார்த்தா மாவு கீழே வடியாமல் அப்படியே ஸ்பூனில் ஒட்டி இருக்கணும். ஸோ இதுதான் பக்குவம். பேட்டர் தண்ணியாக இருந்ததுன்னா நம்ம உள்ளே வைக்கக்கூடிய வாழைப்பழம் அவ்வளோ எண்ணெயில் கரைஞ்சிரும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெடி பண்ண பேட்டரை ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அப்படியே ரெஸ்ட்டில் வச்சுருக்கலாம். கொஞ்சம் பொங்கி வரும். அதே மாதிரி கொஞ்சம் சாஃப்ட்னஸும் கொடுக்கும். இப்போ நம்ம வாழைப்பழத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வாழைப்பழத்தை ரவுண்ட் ரவுண்டாகவும், அதாவது வட்ட வட்டமாகவும் கட் பண்ணலாம், நீளமாகவும் கட் பண்ணி பண்ணலாம். நான் ரெண்டு ஷேப்லேயும் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். வாழைப்பழத்தை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணதுக்கு பழத்தை இந்த மாதிரி ஹரிசாண்டலாக போட்டு வட்ட வட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக, அதாவது நீளமாக கட் பண்ணதுக்கு என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி கொஞ்சம் ப்ராடாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா வேர்ட்டிக்கலாக வச்சு இதை பீஸ் போட்டு எடுக்கணும்.
இந்த பீசஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் இருக்கணும். நம்ம போடக்கூடிய பீஸ் ரொம்ப தின்னாக இருந்ததுன்னா எண்ணெயில் போட்ட உடனே அது ஒரு மாதிரி சப்பி போன மாதிரி இருக்கும். ரொம்ப வண்ணமாக இருந்ததுன்னா வாழைப்பழம் உள்ள சரியாக வேகாது. ஸோ மீடியமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வாழைப்பழத்தை பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். நான் ஒரே ஒரு வாழைப்பழத்தை போட்டு தான் பண்ணுறேன். நீங்களும் ஃபஸ்ட்டு பண்ணும்போது கொஞ்சமாக போட்டு பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்லா வந்தது பிடிச்சிருந்ததுன்னா மட்டும் நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது ஜாஸ்தியாக போட்டு பண்ணிக்கோங்க. இது என்னோட ஒரு சின்ன அட்வைஸ் கூட சொல்லலாம். ஏன்னா எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்லேயே சரியாக வந்துடும், பிடிக்கும்னு சொல்ல முடியாது. அதனால தான். இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றிக்கோங்க. ஏன்னா அந்த வாழைப்பழம் ஃபுல்லாக முங்கணும். அப்போ தான் நமக்கு ஈவனாக எல்லா சைடும் வேகும். ஃப்ளேமை மீடியமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பழத்தை ஒவ்வொரு பீஸாக எடுத்து பேட்டரில் டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். அதே மாதிரி ஒரு வாழைப்பழ பீஸை எண்ணெயில் போட்டதுக்கப்புறமா ஒரு டூ டு த்ரீ செகண்ட்ஸ் கழிஞ்சதுக்கப்புறமா அடுத்த பீஸை போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா மாவு சில சமயம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்க சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி நான் கொஞ்சம் பெரிய வாழைப்பழமாக எடுத்துருக்கிறதுனால ஒரே வாழைப்பழத்துலேயே வட்ட வட்டமாகவும் நீளமாகவும் ஸ்லைஸ் போட்டு பண்ணியிருக்கிறேன். உங்கள்கிட்ட உள்ள வாழைப்பழம் சைஸில் சின்னதாக இருந்தால் முழு வாழைப்பழத்தையே அப்படி ஸ்லைஸ் போட்டு நீளமாகவே போட்டு அப்பம் பண்ணி எடுக்கலாம். தள்ளு வண்டியில் ஹோட்டல்களெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படி தான் நீளமாக போட்டு பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் அது ஒரு அப்பத்துக்கு மேலே சாப்பிட முடியாது, ஏன்னா ரொம்ப ஹெவியாக இருக்கும். பட் இது அப்படி இல்லை, நம்ம ரெண்டு மூணு கூட சாப்பிடலாம், திகட்டவும் செய்யாது. இந்த அப்பம் ஒரு சைடில் நல்லா வெந்ததும் ஃப்ளிப் பண்ணி விட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா வெந்து இந்த மாதிரி கொஞ்சம் கிறிஸ்பியானதுக்கப்புறமா எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். தீபாவளிக்கு பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இந்த ஏத்தம்பழம் அப்பம் கண்டிப்பாக இருக்கும். இது எங்களோட பரம்பரை ஸ்வீட்டுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அம்மாவோட அம்மா ஃபஸ்ட்டு பண்ணி கொடுத்தாங்க, அதுக்கப்புறமா அம்மா பண்ணாங்க. இப்போ நான் அதையே கண்டினியூ பண்ணுறேன். ஸோ எங்கள் வீட்லேயும் பசங்களுக்கும் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். சுட சுட கடகடன் காலியாயிரும். அதே மாதிரி இந்த அப்பத்தை மட்டும் நம்ம நெக்ஸ்ட் டேயும் வச்சுருந்து சாப்பிட்லாம். நேந்திரம்பழ அப்பம் ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக பொங்கி வந்திருக்குது. பாருங்கள், ஏத்தம்பழ அப்பம் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குதுன்னு. நம்ம ஃபுட் கலர் போடலைன்னா இந்த மாதிரி எல்லோ கலர் வராது, ஒயிட்டாக இருக்கும். நாங்கள் இதை ஏத்தம்பழ அப்பம்னு சொல்லுவோம். சிலவங்க இதை வாழைப்பழ பஜ்ஜின்னு சொல்லுவாங்க. கேரளாவில் பார்த்தீங்கன்னா பழம்புரின்னு சொல்லுவாங்க. ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது நிறைய சேல்ஸ்க்கு எடுத்துகிட்டு வருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே வாழைப்பழத்தில் ஸ்டஃப் பண்ணியும் ஒரு ஸ்வீட் பண்ணலாம். அதுவும் நான் கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். என்னுடைய சேனலில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நான் நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸும் செஞ்சு அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த நேந்திரம்பழ அப்பத்தை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்தது, பிடிச்சிருக்கான்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எஸ்ஆர்வி கலக்கல்ஸை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.